S of t is equal to ரெண்டு டி கியூப் மைனஸ் ஒன்பது டி ஸ்கொயர் பிளஸ் பன்னிரெண்டு டி மைனஸ் நாலு. இங்கு டி வந்து greater or equal to zero, அதாவது ஒரு மிகையெண் என்னும் விதிப்படி ஒரு நேர்கோட்டில் ஒரு துகள் நகர்கிறது. என் நேரங்களில் துகளின் திசை மாறுகின்றது? முதல் கணக்கு. ரெண்டாவது கணக்கு, முதல் நாலு வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்ன? மூணாவது கணக்கு, திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பை அடையும் நேரங்களில் எல்லாம் துகளின் முடுக்கம் காண்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எஸ் ஆஃப் டி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நம்ம வந்து முதல் கணக்கு செய்யலாம். என் நேரங்களில் துகளின் திசை மாறுகின்றது. ஓகே, ஸோ துகளின் திசை மாறுகின்றது, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து வெலாசிட்டி, திசை வேகம் வந்து நாம கண்டுபிடிக்கணும். ஓகே, திசை வேகம் கண்டுபிடிச்சு திசை வேகம் வந்து என்னன்னா எங்கெல்லாம் வந்து என்னது பாசிட்டிவா இருக்குது, எங்கெல்லாம் நெகட்டிவா இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் நம்மளுடைய முதல் கணக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து என்னது வி ஆஃப் டி கண்டுபிடிக்கலாம். So V of T formula என்னது? திசை வேகம். திசை வேகம் என்னது நம்மளுடைய V of t is equal to d by dt of s of t. Okay, so இப்போ நம்ம வந்து என்னது கண்டுபிடிக்கலாம். So d by dt of s of t is equal to இங்கே ரெண்டு டி கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது என்னது மூணு டி ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ரெண்டு டி ப்ளஸ் பன்னிரெண்டு டி டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது பன்னிரெண்டு மைனஸ் நாலுங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ அதனால அது ஜீரோ ஆயிரும். So this is equal to நமக்கு இதான் என்னது நம்மளுடைய V of t is equal to இரிமூணா ஆறு டி ஸ்கொயர் மைனஸ் ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு டி ப்ளஸ் பன்னிரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஆறை வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு t square minus three t plus ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது இது வந்து காரணிப்படுத்தலாம். ஓகே, ஸோ காரணிகளை பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணோம், இந்த ரெண்டை வந்து என்னது நாம ரெண்டு நம்பராக பிரிக்கணும். என்ன கண்டிஷனோட அப்படின்னா வந்து என்னது நம்முடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் மூணு. ஸோ நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் என்னது மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ ரெண்டையும் பெருக்கும்போது ப்ளஸ் ரெண்டு, கூட்டும் போது நமக்கு என்னது மைனஸ் மூணு கிடைக்குது. So this is equal to ஆறு பெருக்கல் டி மைனஸ் ஒன்று டி மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ இதான் வந்து நம்மளுடைய வி ஆஃப் டி. இப்போ இதுக்கு எந்தெந்த இடத்துலலாம் பாசிட்டிவ் எந்தெந்த இடத்துல நெகட்டிவ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது எந்தெந்த இடத்துல பூஜ்ஜியமாக இருக்கும், டி ஈக்குவல் டு ஒன்று இருக்கும்போது பூஜ்ஜியமாக இருக்கும், டி ஈக்குவல் டு ரெண்டு இருக்கும்போது பூஜ்ஜியமாக இருக்கும். ஸோ அதை கனெக்ட் பண்ணி என்னன்னா ஒரு நான் ரியல் லைன் வரைகிறேன். நான் இந்த ரியல் லைனில் வந்து என்னது நம்ம வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து குறிச்சிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு. ஓகே, ஸோ இது வந்து என்னது ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து ஆரோ மார்க் இல்லை, இது வந்து என்னது ஒரு கோட்டு துண்டு தான். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது ஜீரோல இருந்து ஒன்றுக்கு நடுவில், ஜீரோல இருந்து ஒன்றுக்கு நடுவில் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து என்னது டி மைனஸ் ஒன்று வந்து என்னது நெகட்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து என்னது இங்கே டி மைனஸ் ஒன்று, ஏன்னா வந்து ஒன்னை விட குறைவானது டி. அதுக்கப்புறம் டி மைனஸ் ரெண்டும் கண்டிப்பாக நெகட்டிவாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் நெகட்டிவாக இருக்கிறதுனால இங்கே வந்து என்னது வி ஆஃப் டி வந்து என்னது positive. Okay, so t is equal to ஒன்னாக இருக்கும்போது இங்கே வந்து என்னது வி ஆஃப் டி வந்து என்னது ஜீரோ. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது வி ஆஃப் டி வந்து ஜீரோ. அதுக்கப்புறம் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும்போது என்னது டி மைனஸ் ஒன்று வந்து என்னது பாசிட்டிவாக இருக்கணும். ஏன்னா பாசிட்டிவாக இருக்கும், ஏன்னா டீயினுடைய மதிப்பு வந்து என்னது ஒன்றை விட அதிகம். ஸோ அதுலேருந்து ஒன்றை கழிக்கும் போது கண்டிப்பாக பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் டி மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது நெகட்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து என்னது டி வந்து என்னது ரெண்டை விட குறைவானது. ஸோ அதுலேருந்து ரெண்டை கழிக்கும் போது கண்டிப்பாக நெகட்டிவ் நம்பர் இருக்கும். ஸோ அதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ் அப்படிங்கும்போது வி ஆஃப் டி வந்து என்னது இங்கே நெகட்டிவாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ரெண்டுங்கிற புள்ளியில வந்து என்னது இது வந்து என்னது மறுபடியும் ஜீரோ ஆயிரும். ஏன்னா டி ஈக்குவல் ரெண்டு போட்டோம் அப்படின்னா வி ஆஃப் டி வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே டி கிரேட்டர் தென் டூவாக இருக்கும்போது டி மைனஸ் ஒன்னும் பாசிட்டிவாக இருக்கும், டி மைனஸ் ஒன்னும் பாசிட்டிவாக இருக்கும், டி மைனஸ் ரெண்டும் பாசிட்டிவாக இருக்கும். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது இங்கே வி ஆஃப் டி வந்து என்னது பாசிட்டிவ். ஓகே, ஸோ இங்கே positive zero negative zero positive. Okay, so நமக்கு எண் நேரங்களில் துகளின் திசை மாறுகின்றது. ஓகே, ஸோ இந்த ஒன்னா இருக்கும் போதும் இந்த ரெண்டா இருக்கும் போதும் திசை மாறுது. ஓகே, ஸோ பாசிட்டிவ் அப்படின்னா என்னது முன்னோக்கி செல்கிறது, நெகட்டிவ் அப்படின்னா பின்னோக்கி செல்கிறது. ஸோ இங்கே தான் வந்து என்னது திசை மாறுது. ஓகே, ஸோ நமக்கு எந்தெந்த நொடிகள் கிடைக்கிறது, டி is equal to ஒன்று மற்றும் டி is equal to ரெண்டு என்ற நிமிடங்களில் திசை மாறுகிறது. ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கணக்கு போகலாம். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். முதல் நாலு வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபார்முலா தெரியும், அதை எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று மற்றும் ரெண்டு வினாடிகளில் துகளோட திசைகள் மாறுது. ஸோ அதனால வந்து என்னது நம்ம வந்து தனித்தனியாக தான் கண்டுபிடிக்கணும். ஸோ மட்டு S of zero minus S of ஒன்று ப்ளஸ் மட்டு எஸ் ஆஃப் ஒன்று மைனஸ் எஸ் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் நமக்கு ரெண்டுக்கு அப்புறம் மாறலை. ஸோ அதனால எஸ் ஆஃப் ரெண்டு மைனஸ் எஸ் ஆஃப் நாலு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எஸ் ஆஃப் ஜீரோ கண்டுபிடிக்கணும், எஸ் ஆஃப் ஒன்று கண்டுபிடிக்கணும், எஸ் ஆஃப் ரெண்டு கண்டுபிடிக்கணும், அப்புறம் எஸ் ஆஃப் நாலு கண்டுபிடிக்கணும். Okay, so S of zero அப்படிங்கிறது என்னது, இங்கே ஜீரோ, இங்கே ஜீரோ, இங்கே ஜீரோ, இங்கே வந்து என்னது மைனஸ் நாலு. ஓகே, ஸோ எஸ் ஆஃப் ஒன்று அப்படிங்கிறது என்னது நமக்கு ரெண்டு பெருக்கல் ஒன்று கியூப் மைனஸ் ஒன்பது பெருக்கல் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இங்கே ரெண்டு மைனஸ் ஒன்பது பன்னிரெண்டு. ஸோ பனிரெண்டும் ரெண்டும் பதினாலு மைனஸ் ஒன்பது பதினாலு ஒன்பது போச்சுன்னா அஞ்சு, அஞ்சுல நாலு போச்சு அப்படின்னா ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு எஸ் ஆஃப் இரண்டு is equal to ரெண்டு பெருக்கல் ரெண்டு கியூப் மைனஸ் ஒன்பது பெருக்கல் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் நாலு. ஓகே, ஸோ ரெண்டு கியூப்ங்கிறது எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, இங்கே ரெண்டு ஸ்கொயருங்க நாலு, ஒம்பத்தி நாங்க முப்பத்தாறு, ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு, ஸோ ப்ளஸ் இங்கே பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, ஸோ ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் நாலு. ஓகே, ஸோ முப்பத்தாறு இங்கே நாலு நாற்பது, இங்கே இருபத்தி நாலு பதினாறு நாற்பது, ஸோ ப்ளஸ் நாற்பது மைனஸ் நாற்பது, ஸோ இங்கே வந்து என்னது பூஜ்ஜியம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்னது எஸ் ஆஃப் நாலு தேவை. This is equal to ரெண்டு பெருக்கல் நாலு கியூப் மைனஸ் ஒன்பது பெருக்கல் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இங்கே நாலு பவர் மூணு அப்படிங்கிறது என்னது நமக்கு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ரெண்டா நூற்றி இருபத்தி எட்டு மைனஸ் இங்கே நாலு ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது பதினாறு, ஸோ பதினாறு ஒன்பதா என்னது நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகே, ப்ளஸ் பன்னெண்டாங்க நாற்பத்தி எட்டு மைனஸ் நாலு, இது வந்து இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் வந்து என்னது முதல் நாலு வினாடிகளில் துகள் பயணித்த தூரம். This is equal to first ஒன்னது S of zero minus S of ஒன்று, ஸோ மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று. ஓகே, ப்ளஸ் இங்கே எஸ் ஆஃப் ஒன்றுங்கிறது என்னது ஒன்று மைனஸ் எஸ் ஆஃப் ரெண்டுங்கிறது பூஜ்ஜியம். ஓகே, ப்ளஸ் மாடலஸ் ஆஃப் இங்கே எஸ் ஆஃப் ரெண்டுங்கிறது பூஜ்ஜியம் மைனஸ் இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே மைனஸ் நாலு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது மைனஸ் அஞ்சு, அதனுடைய மட்டு மதிப்பு என்னது அஞ்சு. ஓகே, ஸோ இங்கே ஒன்று மைனஸ் ஜீரோங்கிறது ஒன்று, ஸோ ப்ளஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ் இருபத்தெட்டு, ஸோ அதனுடைய மட்டு மதிப்பு வந்து என்னது நமக்கு இங்கே நமக்கு இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தெட்டு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது என்னது முப்பத்தி நாலு. ஓகே, ஸோ தூரம் வந்து என்னது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே ஒரு ஒன்று கொடுக்கல, ஸோ அதனால அது என்னது முப்பத்தி நாலு அலகுகள். ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு போகலாம். ஸோ மூணாவது கணக்கு, திசைவேகம் பூச்சி மதிப்பை அடையும் போது அடையும் நேரங்களில் எல்லாம் துகளின் முடுக்கம் காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா வந்து டி is equal to ஒன்று, டி is equal to ரெண்டு அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து என்னது திசைவேகம் வந்து பூஜ்ஜியமா இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ அதனால அந்தந்த இடத்துலலாம் முடுக்கம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முடுக்கத்துக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ முடுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது A of t is equal to d by dt of v of t. Okay, இன்னொரு ஃபார்முலா இருக்குது d square by dt square of s of t. Okay, அதாவது இதை வந்து ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணணும். ஓகே, அல்லது திசை வேகத்தை ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணால் போதுமானது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து d by dt of s of t. Okay, ஸோ இது வந்து என்னது? ரெண்டு பெருக்கல் மூணு டி ஸ்கொயர், அதாவது டி கியூப் டிஃபரன்ஷியேட் மூணு டி ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ரெண்டு டி ப்ளஸ் பன்னிரெண்டு டி டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது பன்னிரெண்டு. ஓகே, அடுத்து இது மாறிலி இருக்கும், ஸோ பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ இப்போ என்னது? இதுக்கு அடுத்த differentiation d square by dt square of S of t this is equal to இங்கே இரு மூணு ஆறு, இந்த டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு டூ டி கிடைக்கும். ஓகே, மைனஸ் ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு டி டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ஒன்று கிடைக்கும். ஸோ இது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். So this is equal to ஆறு ரெண்டா பன்னிரெண்டு டி மைனஸ் பதினெட்டு. ஓகே, ஸோ நமக்கு ஏ ஆஃப் டி முடுக்கம் வந்து என்னது? பன்னிரெண்டு டி மைனஸ் பதினெட்டு. நமக்கு என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க? டி is equal to ஒன்று அப்படி இருக்கும்போது ஏ ஆஃப் டி கேட்டிருக்கிறாங்க. So this is equal to பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் பதினெட்டு is equal to minus ஆறு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? அலகுகள் ஸ்கொயர், இங்கே வந்து என்னது? வினாடின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பை வினாடி. ஓகே, அதுக்கப்புறம் என்னது? டி is equal to ரெண்டுல நமக்கு என்னது? திசைவேகம் பூஜ்ஜியமா இருக்கும். ஸோ அந்த இடத்துலயும் முடுக்கம் கேட்டிருக்காங்க. So D is equal to ரெண்டுல A of t is equal to பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் பதினெட்டு is equal to பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு மைனஸ் பதினெட்டு is equal to ஆறு அலகுகள் ஸ்கொயர் பெர் வினாடி. ஓகே, ஸோ இதுதான் இதனுடைய அலகு. ஸோ அதை எழுதியாச்சு. ஸோ இது ரெண்டை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.